Prabha Talks உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். chennai மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியாக இருந்த போஸ் chennai மாவட்டத்துக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. யாரு எங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டா நமக்கு என்னப்பா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். பட் ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறது இதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு டிஸ்க்ளைமர் அப்படிங்கிறத இங்க சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பேச போற விஷயத்துக்கு பின்னாடி 100% கார்ப்பரேட் இருக்கு அப்படின்னு நம்ம ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியாது. பட் நான் 100% நம்புறேன் இந்த விஷயத்துக்கு பின்னாடி கார்ப்பரேட்டோட வேலை அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறது. பொதுவாக நமக்கு வெயில், உடம்பு ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு நமக்கு ஒரு எண்ணம் வருது அப்படின்னாவே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இளநீர் தான். உடம்பு ஹீட் ஆயிடுச்சு இல்லை வெயில் அடிக்குது அப்படின்னா எங்கடா இளநீர் கடை வந்து ரோட்டு ஓரத்தில் இருக்கு அப்படின்னு தேடுவோம், குடிப்போம். ஸோ இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள்ல நமக்கு ரொம்ப கூலிங் அப்படின்னா இளநீர் தான். அதுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இளநீருக்கு அடுத்த ஆப்ஷனா நம்ம என்ன கூலிங் அப்படின்னு தேடுவோம். அதுவும் இந்த வெய்ய காலம்லாம் வந்துட்டா என்னத்தை தேடுவோம் அப்படின்னு சொல்லுங்க. எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது தர்பூசணி தான். இந்த மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த 4 மாசத்துல இந்த தர்பூசணி வியாபாரம் அப்படிங்கிறது பெரிய அளவுல இருக்கும். நம்ம எங்க ரோட்ல பார்த்தாலுமே அங்கங்கங்கங்க புதுசா 100 கடைகள் முளைச்சிருக்கும். அந்த அளவுக்கு இந்த தர்பூசணி வியாபாரம் அப்படிங்கிறது இருக்கும். இளநீ வந்து வருஷத்துல 12 மாசமும் கிடைக்கும். எப்போ கொஞ்சம் அதிகம் முன்ன பின்ன கிடைச்சாலுமே வருஷம் ஃபுல்லா கிடைக்கக்கூடியதுன்னா இளநீர் கிடைக்கும். பட் இந்த தர்பூசணி அப்படிங்கிறது இந்த வெய்ய காலத்துல மட்டும்தான் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ஒரு 3-4 மாசம் மட்டும் இளநீரை விட நாம பொதுமக்கள் எல்லாருமே அதிகமா எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், அதிகமா சாப்பிட எதை விரும்புவோம் அப்படின்னா இந்த தர்பூசணியை தான் சாப்பிட விரும்புவோம். ஸோ இதுல தான் இப்போ ஒரு பின்னாடி வந்து ஒரு கார்பரேட்டோட சதிவலை இருக்கோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு எண்ணம் தோண்ட வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுக்கு பொதுவாக நம்ம இதை மாதிரி விஷயங்கள் வருது, ஒரு தர்பூசணி சீசனுக்கு வருது அப்படின்னா இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம், தர்பூசணியில் வந்து இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அதை வந்து ரொம்ப இனிப்பாக காட்டுறதுக்கு, ரொம்ப சிகப்பாக பார்க்கறதுக்கு வந்து கண்ணை பறிக்கிற மாதிரி காட்டுறதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடுறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இதுக்கு முன்னாடி யூடியூபர்ஸ் வந்து அங்கங்கே போடுவாங்க. உண்மையோ பொய்யோ பட் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க. பட் அது வந்து என்னதான் யூடியூபர்ஸ் போட்டாலும் பொதுமக்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு 100% அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நம்புவாங்களா அப்படின்னா நம்ப மாட்டாங்க. பட் என்ன ஆகுது அப்படின்னா, chennai மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியா இருந்த சதீஷ்குமார் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை மாதிரி ஒரு பேட்டி அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. இதை மாதிரி தர்பூசணியில வந்து உள்ள வந்து இன்ஜெக்ஷன் போடப்படுது, அது ரொம்ப தித்திப்பா இருக்கிறதுக்கும் அது அந்த சிவப்பு கலர்ல பார்க்கறதுக்கு தெரிவதற்காக விவசாயிகள் அதை வாங்கிட்டு வரக்கூடிய அந்த மீடியேட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களாம் இதுல வந்து அந்த இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறத போடுறாங்க. ஸோ பார்த்து பொதுமக்கள் வாங்கி திங்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு அக்கறைங்கிற பேர்ல வந்து இந்த விஷயத்தை வந்து மீடியா முன்னாடி சொல்றாரு. நமக்கு பார்க்கறதுக்கு பொதுவாக என்ன தோணும்? ஆமாம்பா, ஒரு அக்கறையில ஒரு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியா இருக்காரு, சரி ஒரு அக்கறையில வந்து சொல்றாரு அப்படின்னு தானே தோணும். பட் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களை ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி இவர் சொன்னதுனால இப்போ ஏன் இந்த டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா இவர் சொன்னதுக்கு அப்புறம் தர்பூசணி வியாபாரம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க அடி வாங்கியிருக்கு. விவசாயிகள் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியாக இருந்த போஸைய chennai மாவட்டத்துக்கு மாத்திருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அதிகமாக தர்பூசணி வந்து விளைச்சல் செய்யக்கூடிய மாவட்டங்களில் திருவள்ளூர் மாவட்டமும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் தர்பூசணி விளைச்சல் விவசாயம் அப்படிங்கிறது நடைபெறுது. இந்த வருஷமும் நடந்திருக்கு. ஸோ இப்படிலாம் இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் சொன்னதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க 40,000லேருந்து 50,000 ஏக்கர் வந்து இது விளைச்சல் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எல்லாமே ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஒரு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியே வந்து சொன்னதுக்கப்புறம் நமக்கு என்னதான் அவர் சொல்றது பொய்ன்னு தோணுனா கூட ஒரு தர்பூசணியை பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு கண்ணுக்கு வந்து நிற்கிறது, இதுல வந்து இன்ஜெக்ஷன் போட்டிருப்பாங்களோ, ஏதாவது மருந்து கலந்துருப்பாங்களோ அப்படின்னு தானே தோணும். ஸோ அப்படி ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு முழுக்க இப்போ இந்த தர்பூசணி வியாபாரம் அப்படிங்கிறது பெரிய அளவில் அடி வாங்கியிருக்கு. இதனால இதை விளைச்சல் செஞ்ச விவசாயிகள் எல்லாமே ஒரு பெரிய நஷ்டத்தை சந்திச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு டன் வந்து ஒரு 15,000லேருந்து 20,000 வரைக்கும் நார்மலா சம்மர் சீசன் அப்படின்னா விற்குமாம். பட் இப்போ வந்து ஒரு 4,000க்கு ஒரு டன்னை விற்கிறதுக்கே விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. யாரும் வந்து வியாபாரிகள் வாங்க மாட்டேங்கிறாங்க. சேல்ஸ் இருந்தால் தானே வாங்குவாங்க. பொதுமக்கள் வந்து அதை விரும்பி வாங்குறப்ப தான் அதுக்கு டிமாண்ட் அப்படிங்கிறது அதிகமாகும். விவசாயிகள் வந்து அதை வச்சு ஒரு லாபம் அப்படிங்கிறத சம்பாதிக்க முடியும். பட் இப்போ யாருமே வேணாம் அப்படிங்கிறப்போ விவசாயிகள் வந்து கொள்ளையில கடந்து வீணா போதே, யாராவது வந்து பொறுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏதோ கொடுக்கறத கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்க அப்படிங்கிற அளவுக்கு இந்த யூடியூப் சேனல் பண்ண விஷயங்களும் இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி பண்ண விஷயங்களும் அந்த அளவுக்கு மாறிடுச்சு. ஸோ அங்கங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து போராட்டம் நடத்த ஆரம்பிச்சாங்க. அதை மாதிரிலாம் எந்த இன்ஜெக்ஷனும் போடப்படுறது கிடையாது. இதை மாதிரி இவர் பேசுனதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுக்கவே தர்பூசணி வியாபாரம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கு, விவசாயிகள் வந்து இதனால பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அங்கங்கே போராட்டம் நடத்த ஆரம்பிச்சாங்க. அவர் பேசின வீடியோவும் பெரிய அளவில் வைரல் ஆச்சு. ஸோ அதனால விவசாயிகள் வந்து இவர் பேசினதுனால பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதுனால இப்போ இந்த சதீஷ்குமாரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்னப்பா கார்ப்பரேட் இருக்கு, என்னப்பா கார்ப்பரேட் மூளை இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி தோணலாம். இவங்க இப்போ இதை சொல்றதுனால என்ன கார்ப்பரேட் வந்து பெரிய அளவில் சம்பாதிச்சிட போறாங்க? அவங்க கார்ப்பரேட்ல இருக்காங்கன்னா அவங்க பலாயிரம் கோடி சம்பாத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு ட்ரிங்க்ஸ் நிறுவனம், ஏதோ ஒரு ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கோங்க, அது எந்த நிறுவனமாக வேணாலும் இருக்கலாம். நம்ம கடையில் போயிட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் பார்க்குறோம்னா பல வகையான ட்ரிங்க்ஸ் வந்து அடுக்கி இருக்கும்ல, அது எந்த ஒரு பேரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த நிறுவனத்துக்கு இந்த தர்பூசணியை இழப்பு செய்ய வச்சு என்ன லாபம் வரப்போகுது அப்படின்னு உங்களுக்கு தோணலாம்.
பொதுவாக வெயிலில் வந்து இப்போ நமக்கு இளநீர் கிடைக்கல அப்படின்னா, நம்ம தர்பூசணியும் கிடைக்கல அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் எங்கே போவோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. கண்டிப்பாக ஏதோ ஒரு கடையில் நிறுத்தி ஒரு ஃப்ரிட்ஜை காமிச்சு ஒரு பேக்குடு ஆல்ரெடி பேக் பண்ணப்பட்ட ஏதோ ஒரு ட்ரிங்க்ஸை தான் வாங்கி குடிப்போம். பட் இந்த தர்பூசணியோட வியாபாரம் நல்லா இருக்கு அப்படிங்கிறப்போ மோஸ்ட்லி என்ன பண்ணுவோம், அதை வாங்கி கட் பண்ணி சாப்பிடுவோம். இல்லை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நாமளே ஜூஸ் போட்டு சாப்பிட்றது, இல்லை வச்சு சாப்பிட்றது, இல்லை சேலட்டாக சாப்பிட்றது அப்படிங்கிறது நடக்கிறப்போ அந்த வியாபாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு அந்த ட்ரிங்க்ஸோட, ஏன்னா சம்மர் சீசன் தான் டார்கெட் பண்ணி எல்லா குளிர்பான நிறுவனங்களும் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. மற்ற நாளில் வந்து வியாபாரம் இருந்தாலுமே சம்மர் சீசன் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு பீக்கு. அந்த டைம்ல இந்த தர்பூசணி வந்து தமிழ்நாட்டில் வந்து பெருசாக இருக்கு. எல்லா மக்களும் வந்து மற்ற ஸ்டேட்டை விட தமிழ்நாட்டில் வந்து தர்பூசணியை பெரிய அளவுக்கு விரும்புகிறாங்க அப்படிங்கிறப்போ, ஸோ இந்த தர்பூசணியோட வியாபாரத்தை குறைச்சா நம்மளுடைய டார்கெட்டை வந்து அதிகப்படுத்தலாம், நம்மளுடைய ட்ரிங்க்ஸை வந்து மக்கள்கிட்ட இன்னும் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு தோணும். பட் இது வந்து ஒரு வருஷத்துக்கு போடப்பட்ட திட்டமா அப்படின்னா கிடையாது. இப்போ இந்த வருஷம் இதை மாதிரி சம்பவம் நடந்துருச்சுங்க, இதை மாதிரி விவசாயிகள்லாம் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் எந்த விவசாயி இந்த தர்பூசணியை விளைவிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. இந்த வருஷம் இவ்வளவு விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க, போட்ட காசு கூட கைக்கு வரல அப்படிங்கிறப்போ அடுத்த வருஷம் இதுல இருக்கக்கூடிய 70-80% விவசாயிகள் வந்து நான் தர்பூசணியே போடலப்பா, போன வருஷம் போட்டு எனக்கு அவ்வளவு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த வருஷம் போடுறதே கைவிட்டுருவாங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சரி இந்த வருஷமாவது ஏதாவது மாறும் அப்படின்னு போடுவாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ அடுத்த வருஷம் தர்பூசணி அப்படிங்கிறது பொதுவாக தமிழ்நாடு முழுக்கவே அந்த விற்பனை அப்படிங்கிறது எங்க நம்ம கண்ணில் படுற இடத்தெல்லாம் அதிகமாக பார்க்கறதுனால தானே அதை ரொம்ப ஈஸியாக வாங்கிடுறோம். அங்கங்கே ஒவ்வொரு கடையாக மாறும். அதுக்கு அடுத்த வருஷமும் இதே மாதிரி ஒரு இஷ்யூ வந்து தர்பூசணி வந்து சாப்பிட்டா இதை மாதிரி அந்த கெடுதல் வந்துடும், அதில் வந்து விவசாயிகள் வந்து இன்ஜெக்ஷன் போடுறாங்க அப்படின்லாம் ஒரு செய்தி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷமும் அதை விளைச்சல் செய்யக்கூடிய விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா ஒரு 3-4 வருஷத்துல இதை செயினா பாக்குறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் தர்பூசணி அப்படிங்கிறது ரொம்ப ரேரா எங்கேயாவது தேடி பிடிச்சி ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 2 இடத்தையோ 3 இடத்தையோ கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் மாதிரி மாறிடும். ஸோ அதை தேடி போய் நம்ம வாங்கிட்டு சம்மர் சீசன்ல ரோட்டு ஓரமாக போகிற இடத்தெல்லாம் இருக்கு, கண்ணில் ஈஸியாக படுது அப்படிங்கிறதுனால தான் நம்ம அதை வாங்குறோம். இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு ஜூஸ் கடையில் நிறுத்தி ஏதோ ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு ஏதோ ஒரு பேக்கெட் ஜூஸோ இல்லை ஃப்ரெஷ் ஜூஸோ வாங்கி குடிச்சிட்டு போயிடுவோம். இது ரொம்ப ஈஸியாக கிடைக்குது, விலையும் கொஞ்சம் மலிவாக இருக்கு அப்படிங்கிறதுனால தான் இதை நம்ம வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். 4-5 வருஷம் கழிச்சு இந்த தர்பூசணி அப்படிங்கிறது நம்ம கண்ணில் படுறதுக்கே ஒரு ரேரான ஒரு விஷயமா ஆயிடுச்சு அப்படின்னா நான் சொல்ற செயின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, இதனால இப்போ இந்த தர்பூசணி விற்பனை குறைஞ்சதுனால கொஞ்சம் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் அந்த நிறுவனங்களுடைய வியாபாரம் அதிகமாயிருக்கு அப்படின்னு வைங்க. அடுத்த வருஷம் தர்பூசணி அந்த விளைச்சலே கம்மியாகுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இந்த கார்பரேட் நிறுவனங்கள் வந்து அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி பார்க்குறப்போ ஒரு 4-5 வருஷம் கழிச்சு இங்கே தர்பூசணியே இருக்காது. ஒட்டு மொத்தமாக சம்மர் அப்படின்னா இளநீருக்கும் இதை மாதிரி ஒரு கார்ப்பரேட் வேலை மூளை அப்படிங்கிறது வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். பட் இப்போ நம்ம தர்பூசணி இவ்வளோ பெரிய ஒரு இழப்பை சந்திச்சிருக்கிறதுனால இதை பற்றி பேசிட்டு இருக்கோம். ஸோ 4-5 வருஷம் கழிச்சு இங்கே தர்பூசணி இருக்காது. ஒட்டு மொத்தமாக கார்ப்பரேட் சம்மர் அப்படின்னாவே நம்ம இருக்கக்கூடிய ஒரு பேக்டு ட்ரிங்க்ஸையோ இல்லை ஏதாவது ஒரு ஜூஸ் கடையில் போயிட்டோ நம்ம ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து வாங்கி குடிக்க நிறைய யோசிக்கிறதுக்கு காரணம் என்னென்னு அப்படின்னா அது விலை வந்து அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்ம நெக்ஸ்ட் ஆப்ஷனாக எங்கே போயிடும் அப்படின்னா நேராக ஒரு 10 ரூபா பாட்டில் இருக்கா, இல்லை 10 ரூபா பாக்கெட்டில் ஏதாவது இருக்கா, இல்லை 20 ரூபா பாட்டில் இருக்கா அப்படின்னு தான் போயிடுறோம். ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த சதீஷ்குமாரை வச்சு கார்ப்பரேட் நிறுவனம் ஏதோ வேலை செஞ்சிருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது உண்டு. என்னப்பா, ஏன்னா அவங்க வந்து இந்த சதீஷ்குமாருக்கு வந்து ஒரு பெரிய தொகைலாம் இது வந்து நம்மளுடைய சந்தேகம், எனக்கு 100% சந்தேகம் உண்டு. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஒன்றும் பெருசா இல்லை, சில லட்சங்களை கொடுத்து இதை மாதிரி வந்து பேசுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் வந்து நம்ம அக்கறையில் சொல்ற மாதிரி சொன்னா தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் இதை சொல்லியிருக்கலாம். பட் இதெல்லாம் தோண்டி எடுத்து ஏதோ லிங்க் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த சதீஷ்குமார் மேபி டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்கலாம். பட் அந்த விஷயங்கள்லாம் கடைசி வரைக்கும் வெளியில தெரிய வரவே வராது. ஸோ யோசிச்சு பாருங்க, இங்க ஒரு விஷயம் இதை மாதிரி நமக்கு அக்கறை அப்படின்னு சொல்லப்படுதுன்னா கூட அதுக்கு பின்னாடி எவ்வளவு அரசியல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நாம உணர வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய அக்கறைக்கு தான்ப்பா வந்து சொல்றேன் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. பட் அதுக்கு பின்னாடி இன்னும் 4-5 வருஷம் கழிச்சு இந்த தர்பூசணி இல்லாமலே போவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இங்க எவ்வளவோ மோசமான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றோம். ஷவர்மா சாப்பிட்டு எத்தனை பேர் சாவுறாங்க, இந்தியா முழுக்க நடக்குது, தமிழ்நாடு முழுக்க நடக்குது. ஆனா எத்தனை பேர் ஷவர்மா சாப்பிட்றத கைவிட்டோம் சொல்லுங்க. பானிபூரி சாப்பிட்றது அவ்வளவு மோசம், அதோட மேக்கிங்கே ரொம்ப கொடூரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எத்தனை வீடியோ பார்க்குறோம். ஆனா அதுக்காக எத்தனை பேர் பானிபூரி சாப்பிட்றத விட்டுட்டாங்க சொல்லுங்க. ஆனா இதே ஒரு இயற்கை விவசாயம் சார்ந்த ஒரு பொருள் வருது அப்படின்னா அதுல வந்து ஒரு ரசாயனம் கலக்கப்படுது அப்படின்னு ஒரு வதந்தி பரப்பப்பட்டா கூட அந்த பொருளோட விற்பனை அப்படிங்கிறது பெரிய அளவுல பாதிக்குது. ஸோ நம்மளுடைய மனநிலை அப்படி இருக்கு. விவசாயிகள் அவங்க செய்யற விஷயம்னா அது மேல நமக்கு ஒரு இலக்காரம்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி இருக்கு. இதே ஒரு பெரிய நிறுவனம் செய்யக்கூடிய விஷயம்னா அவன் லாபம் எல்லாம் பண்ண மாட்டான்ப்பா அப்படின்னு நாமளே நம்ம மனசை தேத்திப்போம். இதே ஒரு விவசாயி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா ஆமாப்பா அதை பெருசா செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நாமளே நம்மளை சொல்லிக்கிறோம். ஒரு விவசாயி வந்து ஒரு பொருளை என்ன உரம் கடையில விற்கிறதோ அதை தாங்க வாங்கி போடுவாங்க. தனியா விளைச்சலுக்காக அவங்க ஒரு ஊசி போடுறதோ அதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. ஆக்சுவலா அப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு கூட விவசாயிகளுக்கு தெரியாது. ஒரு மருந்து கடையில போயிட்டு ஏதாவது அந்த செடியில வந்து ஏதாவது பூச்செடிக்கு அடிக்குது அப்படின்னா மருந்து வாங்கி அதை போடுவாங்க. இல்லை ஏதாவது பழம் வந்து கொஞ்சம் ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏதாவது எனர்ஜியா பூஸ்டா ஏதாவது உரம் இருக்கா அப்படின்னு வாங்கி அந்த போடுவாங்க. அதை தாண்டி அவங்களால எதுவும் பண்ண முடியாது, அவங்களுக்கு அது தெரிய கூட தெரியாது. ஆனா அவங்க தப்பு பண்ணிடுவாங்களோ அப்படின்னு யாரோ கிளப்பி விட்ட ஒரு பொருளையை நம்ம முழுசாக நம்பிட்டு இந்த தர்பூசணியை இப்போ ஓரம் கட்டி வச்சிருக்கோம். ஆனால் பெரிய பெரிய நிறுவனங்கள் தப்பு நடக்குது, இதுக்கு பின்னாடிலாம் தப்பு நடக்குது, இறந்து போகிறாங்க இதை சாப்பிட்டுட்டு, ப்ராசஸ்டு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு வாரமாக சிக்கனை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கான். நாம் அந்த ஹோட்டலில் தான் போய் சாப்பிட்றோம். அது தெரிஞ்சுமே ஒரு வாரமாக அந்த ஃபுட்டு வந்து ப்ராசஸ்டு ஃபுட்டு தான், அது ஃப்ரீசரில் தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுமே அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டு சாப்பிட்றோம். ஆனால் இதை மாதிரி விஷயங்களை சாப்பிட யோசிக்கிறோம்ல, இங்கே இளநீரோ இல்லை மற்ற விஷயங்களோ கிடைக்கிறதுல வந்து நம்ம யோசிக்கிறோம்ல. அப்போனா இதில் வந்து மற்றவங்க ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய மைண்ட் செட் அப்படிங்கிறது முக்கியம். நாம நமக்கு பின்னாடி நடக்கக்கூடிய அரசியல்லாம் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம மனநிலை எப்படி மாறி இருக்கு. ஒரு பானிபூரியை ஏற்றுக்கிறோம், ஒரு ஷவர்மா செத்து போனால் கூட ஏற்றுக்கிறோம், இல்லை ஒரு ப்ராசஸ்டு சிக்கனையும் மட்டனையும் ஒரு வாரம் அவங்க ஃப்ரீசரில் தான் வச்சு அந்த பெரிய ஹோட்டலில் சமைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் அதை நாம ஏற்றுக்கிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்கி தரோம். ஆனால் விவசாயி விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா அது நம்மளுடைய அந்த என்ன சொல்ல முட்டாள்தனத்தோட உச்சம் அப்படின்னு சொல்லலாம். தர்பூசணியில அந்த அளவுக்கு ரசாயனம் கலந்து அப்படிலாம் செய்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. அதுக்காக இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்ல. வாங்கிட்டு வந்து விற்கக்கூடிய வியாபாரிகள் இருக்காங்கல்ல, யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் வந்து நான் சேல்ஸ் அதிகப்படுத்தணும், இல்லை பழம் வந்து கொஞ்சம் நாளாயிடுச்சு, அந்த சிகப்புத்தன்மை போயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக ஏதாவது மருந்து கொடுக்கறது. இப்போ மற்ற பழங்கள்லாம் என்ன பண்றாங்க, வாழைப்பழத்துலேருந்து எல்லா பழத்தையும் மருந்தடிச்சு பழுக்க வைக்கிறது, இதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு. ஸோ அதை மாதிரி ஏதாவது சில வியாபாரிகள் செய்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. பட் நாம காலங்காலமாக தர்பூசணியை பார்த்து பழகுனதுனால அவங்க வெட்டி வச்சிருப்பாங்கல்ல, இல்லை வாங்கிட்டு போனோம்னா ஒரே டைம்ல நமக்கு தெரிஞ்சிடும் இந்த கடை வந்து ஏதோ பண்றாங்க அப்படிங்கிறத மக்களே ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஏதாவது ஒரு சில இடத்துல வந்து தவறு அப்படிங்கிறது நடக்கலாம், பட் எல்லா இடத்தையும் தவறு நடக்குது அப்படின்னு ஒட்டு மொத்தமாக நம்ம தர்பூசணியை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு தர்பூசணின்னு ஒரு பழம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி ஆயிடும். ஏதாவது ஒரு பீஸ் எங்கேயாவது வெட்டி வித்தாங்கன்னா அதை பல நூறுரூவா கொடுத்து வாங்குற அளவுக்கு தர்பூசணி அப்படிங்கிறது இங்க வந்து இல்லாத ஒரு பொருளாக கூட மாறிடும். தர்பூசணியை புறக்கணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இந்த வீடியோவோட கோரிக்கை. இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே கவனிச்சிருப்பீங்க. ஸோ இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய அரசியல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, இல்லப்பா அப்படிலாம் எந்த அரசியலும் இருக்காது, அவர் வந்து ரொம்ப யதார்த்தமாக பேசிட்டார் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லலாம். ஸோ இதை மாதிரி சொசைட்டியில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.